பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம்? ஆன்மிக கதைகள். பாரதப்போர் உக்கிரமடைந்திருந்த தருணம். மாலை மங்கிய நேரம். கண்ணன் குந்தி தேவியுடனும் பாஞ்சாலியுடனும் பேசியவாறு அமர்ந்திருந்தான். அவன் சொல்வதை அமுதம் போல் பருகிக் கொண்டிருந்தார்கள் இருவரும். கண்ணனை விட்டால் அவர்கள் இருவருக்கும் வேறு யார்தான் கதி? போரில் எத்தனை இறப்புக்கள், எத்தனை உயிர்கள் பலியாகிவிட்டன. மனிதர்கள் மட்டுமல்ல, யானைகள், குதிரைகள். இன்னும் எத்தனை நாட்கள் போர் தொடரப்போகிறதோ? இன்னும் என்னென்ன இழப்புகளை எல்லாம் தாங்க வேண்டி இருக்குமோ? குந்தி தேவியிடமிருந்து ஒரு பெருமூச்சு புறப்பட்டது. கண்ணா, இதெல்லாம் ஏன் நடக்கிறது? அங்கலாய்த்தவாறே கேட்டாள் அவள். கண்ணன் நகைத்தான். பேசாதிருந்தான். பாஞ்சாலி சலிப்புடன் சொன்னாள், தெய்வமான நீயே எங்கள் பக்கம் துணை இருக்கிறாய். அப்படி இருந்தும் ஏன் இத்தனை இழப்புக்கள்? கண்ணன் பாஞ்சாலியை சற்று நேரம் கனிவோடு பார்த்தான். பின் சொன்னான், பாஞ்சாலி, ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கான சமமான எதிர்ச்செயல் விளையும். அந்த எதிர்ச்செயலிலிருந்து யாருமே தப்பிக்க இயலாது. இது பிரபஞ்ச விதி. கல்லை மேலே தூக்கி போட்டால் கீழே விழும். மரத்திலிருந்த கனி ஒரு நாளும் மேலே பறந்து போகாது. தண்ணீர் என்றால் பள்ளத்தை நோக்கித்தான் பாயும், மேட்டை நோக்கி பாயாது. நெருப்பு என்றால் சுடத்தான் செய்யும். இப்படி உலக இயக்கத்திற்காக எத்தனையோ விதிகள் இருக்கின்றன. கர்ம வினை என்பதும் இவற்றை போன்ற ஒரு விதிதான். ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் அவனை அறியாமல் செயல்படும் விதி இது. அதை அறிந்து கொண்டு நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி செய்து வாழ்பவர்கள் பாக்கியசாலிகள். அவர்களுக்கு நல்லதே நடக்கும். அல்லாதவர்களுக்கு என்ன நடக்கும்? பாஞ்சாலி யோசனையுடன் கேட்டாள் கண்ணனிடம். அப்படி செய்யாதவர்கள் கர்ம வினையால் விளையும் துயரத்தை அனுபவிப்பார்கள். இந்த போரில் இறக்கும் ஒவ்வொரு உயிரும் அதன் அதன் கர்ம வினையை அனுபவித்து அதன் முடிவில்தான் இறக்கிறது. கடவுளின் திட்டப்படி நடக்கும் எதையும் நான் ஏற்கத்தான் வேண்டும். விமர்சிக்கலாகாது. விமர்சித்தும் பயனில்லை. குந்தி தேவி திகைப்புடன் கேட்டாள், கர்ம வினையிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாதா கண்ணா? ஒருபோதும் தப்ப முடியாது. மனிதர்கள் மட்டுமல்ல, கடவுளே கர்ம வினையிலிருந்து தப்ப முடியாது. தப்பவும் கூடாது. அப்போதுதான் பிரபஞ்சம் சரிவர இயங்கும். பாஞ்சாலி குறுக்கிட்டாள், கடவுளே தப்ப முடியாது என்றால் நீ கூட கர்ம வினையிலிருந்து தப்ப முடியாதா கண்ணா? தப்ப முடியாது என்பதல்ல, தப்ப மாட்டேன், தப்ப விரும்ப மாட்டேன். நானே ஒரு விதியை வகுத்துவிட்டு அதிலிருந்து நானே மீறினால் விதி எப்படி நியாயமாக செயல்பட்டதாகவும்? குந்திதேவி கண்ணன் பேச்சில் சந்தேகம் கேட்டாள். கர்மவினை என்றால் போன ஜென்மத்தின் செய்த செயல்களின் விளைவா? இருக்கலாம், அப்படி இல்லாமலும் இருக்கலாம். இந்த ஜென்மத்தில் செய்த செயல்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே கூட எதிர் விளைவு நேரலாம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதுதான் கர்மவினை. முற்பகல் என்பது போன ஜென்மமாகவும் இருக்கலாம், இந்த ஜென்மத்தில் நம் ஆயுளின் முற்பகுதியாகவும் இருக்கலாம். குந்திதேவி ஆவலுடன் கேட்டாள், இந்த ஜென்மத்தில் செய்வதற்கு இந்த ஜென்மத்திலேயே பலனுண்டா? அப்படியானால் இந்த பிறவியில் செய்த நல்லவற்றிற்கு இந்த பிறவியிலேயே நற்பலன் கிடைக்கும் அல்லவா?
கட்டாயம் கிட்டும். நீங்கள் எல்லாம் மிக நல்லவர்கள். அதனால்தான் என் துணை உங்களுக்கு கிட்டியிருக்கிறது. கடவுள் துணை நல்லவர்களுக்குத்தான் உண்டு. ஆனால் ஒன்று, ஒரு தாய் தன் பெற்ற குழந்தையை பொறுப்பில்லாமல் தண்ணீர் தெளித்து விட்டாலோ தண்ணீரிலேயே விட்டுவிட்டாலோ அதற்கான தண்டனையை அவள் அடையத்தான் செய்வாள். அதிலிருந்து அவள் தப்பிக்க இயலாது. தண்ணீரில் விட்ட செயலை எண்ணி அவள் கண்களிலிருந்து இரவும் பகலும் கண்ணீர் வழிந்து கொண்டேதான் இருக்கும். இப்படி நிகழ்வதெல்லாம் கர்மவினை என்கிறேன். பாஞ்சாலி கண்ணன் சொன்னதை வியப்புடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் கண்ணனின் வாசகங்களை கேட்ட குந்தியின் விழிகளில் நீர் திரையிட்டது. அதை பாஞ்சாலி அறியாதவாறு முந்தானையால் துடைத்து கொண்ட அவள் மெல்ல கண்ணனிடம் கேட்டாள். தவறு செய்தவர்கள் கண்ணீர் விட்டு கரைந்தால் தண்டனையிலிருந்து தப்பிக்க இயலுமா? தண்டனையின் வேகம் குறைக்கப்படலாம். ஆனால் பாதிக்கப்பட்டவர் நிலைமையில் இந்த கண்ணீர் என்ன மாற்றத்தை செய்யப் போகிறது? உதாரணமாக, ஒரு தாய் தன் மகனை துறந்துவிட்டாள் என்றால் அந்த தாயின் அழுகையால் மகனுக்கு என்ன பயன்? அவனுக்கு தாய்ப்பாசம் கிட்டாமல் போனது போனது தானே. குந்தியிடமிருந்து ஒரு ரகசிய விம்மல் எழுந்தது. அதை பாஞ்சாலி அறியாமல் இருக்க அவள் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டாள். பின் பொது கேள்வியாக கேட்பதைப் போல் தன் தனித்தனி கேள்விகளை கேட்டாள். கண்ணா, அப்படி குழந்தையை துறந்த தாய் கடவுளான உன்னை பிரார்த்தித்தால் அந்த குழந்தை உன் தாயும் மீண்டும் இணைய வாய்ப்புண்டா? அந்த குழந்தை எப்படி இனி தாயோடு இணையும்? ஏனென்றால் அது குழந்தை என்ற பருவத்தை தாண்டி இப்போது வாலிபனாக ஆகியிருக்குமே. சொல்ல முடியாது. வாய்ப்பிருக்கலாம். ஆனால் பகிரங்கமாக அவனை தன் மகன் என அந்த தாய் ஒப்புக்கொள்ள முன்வந்தால் கர்மவினையின் விதி தண்டனையை சற்று குறைக்கலாம். மகனின் இறுதி நாட்களிலாவது தாய் சற்று அந்த மகனுடன் பேசவும் பாசத்தை பொழியவும் ஓரிரு சந்தர்ப்பங்கள் கிட்டலாம். எப்படியானாலும் மகன் மனதில் தாயன்பை இழந்த துயரம் இருக்கத்தானே இருக்கும். அந்த துயரத்தின் தீவிரம் தாயை தண்டிக்கத்தானே செய்யும். இப்போது பாஞ்சாலி குறுக்கிட்டாள். கர்மவினை என்று சொல்கிறாயே, சபை நடுவே பலர் பார்த்திருக்க துச்சாதனன் என் துகிலை உரிய முற்பட்டானே, அதற்கு நான் என்ன பாவம் செய்தேன்? பாஞ்சாலி, உன் இல்ல புதுமனை புகுவிழாவிற்கு முன்னொரு நாள் துரியோதனன் வந்தானே, உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? தண்ணீர் எது தரை எது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் கால் வைத்து தடுமாறினான். அதை பார்த்து நீ சிரித்தாய். உன் வாய் துடுக்கு சிரிப்பதோடு உன்னை நிறுத்தவில்லை. உன் தந்தை திருதராஷ்டிரர் தான் பார்வையற்றவர் என்று நினைத்தேன். நீயுமா என்று வேறு கேட்டாய். எந்த ஒரு ஆண்மகன் ஒரு இளம் பெண்ணால் இளக்காரம் செய்யப்படுவதை சகிப்பான்? உன் ஏளனச் சிரிப்பும் கேலி பேச்சும் துரியோதனன் மனதை பெரிதும் பாதித்தன. அவன் மனதின் உணர்வலைகள் காற்றில் நெடுங்காலம் மிதந்து கொண்டிருந்தன. ஒரு சந்தர்ப்பம் கிட்டிய போது அந்த உணர்வலைகள் சடாரென துச்சாதனன் கரங்களில் ஊடுருவின. இதுதான் உனக்கு நேர்ந்த துயரத்தின் காரணம். ஆனாலும் கடவுளை சரணடைந்ததால் உன் தண்டனை குறைக்கப்பட்டு நீ காப்பாற்றப்பட்டாய். பாஞ்சாலி திடுக்கிட்டவாறு கண்ணன் சொன்ன விளக்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். பின் பெருமூச்சோடு சொன்னாள், குழந்தை நடக்கத் தெரியாமல் தடுமாறி விழுவதை பார்த்து தாய் கூட சிரிப்பதுண்டு. என் அறியா செயலுக்கு இத்தனை பெரிய தண்டனையா?
கண்ணன் நகைத்தான். அது அறியா செயல் என்பதால் தான் உனக்கு தண்டனை கிட்டவில்லை. ஓர் எச்சரிக்கை மட்டும்தான் உன் தரப்பில் செய்யப்பட்டது. உன் மானம் காக்கப்பட்டது. ஒரு பெண்ணை பலரறிய மானபங்கப்படுத்துவது என்பது மகா பாவம்தான். துரியோதனன் அதை செய்ய முனைந்தான். அதன் பொருட்டுத்தான் இந்த போர். இறுதியில் அவனுக்கான தண்டனையை கர்மவினை என்கிற விதி வழங்கும். பாஞ்சாலி, குந்தி இருவரும் பரிதவிப்போடு கேட்டார்கள், கண்ணா, கர்மவினையிலிருந்து யாருமே தப்ப முடியாதா? உன் பக்தர்களுக்கு கூட விதிவிலக்கு கிடையாதா? கண்ணன் வலக்கரத்தில் ஏந்திய புல்லாங்குழலால் இடக்கரத்தை தட்டி கொண்டு எழுந்தான். புறப்பட எத்தனித்து அவன் சொன்னான், கடவுளுக்கு கூட கர்மவினையை அனுபவிப்பதிலிருந்து விதிவிலக்கு கிடையாது என்று சொன்னேனே. என் பக்தர்கள் என்னை பக்தி செய்வதால் கர்மவினையின் பாதிப்பை குறைத்து அவர்களை காக்கும் பொறுப்பை நான் ஏற்பேன் என்பது நிச்சயம். இப்படி சொன்ன கண்ணன் சொல்லாமல் ஒரு செய்தியை மறைத்தான். முந்தைய ராம அவதாரத்தில் வாலியை ராமனாக மறைத்து நின்று கொன்றது சரியல்லவே. அதனால் இப்போதைய கிருஷ்ண அவதாரத்தில் ஒரு வேடனால் மறைந்து நின்று தான் கொல்லப்படப் போவது உண்மைதானே. எந்த செயலுக்கும் எதிர்ச்செயல் உண்டு என்ற விதியும் கடவுளுக்கும் விதிவிலக்கில்லையே. கண்ணன் நகைத்தவாறே விடைபெற்ற போது குந்தியும் பாஞ்சாலியும் அவனை வணங்கி வழி அனுப்பினார்கள்.